என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா varahi உன் மனவேதனையை தீர்த்து வைப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ அவசரப்பட்டு உன் அம்மா varahi சொல்கின்ற வாக்கை கேட்காமல் தள்ளிவிடாதே. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா சொல்வதை பொறுமையாக கேட்டால் உன் மனதில் உள்ள வேதனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் மனதிற்கும் சற்று ஆறுதலாக இருக்கும். என் செல்ல குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை பற்றியும் உன் கணவரை பற்றியும் நினைத்து மனவேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உனக்கும் உன் கணவருக்கும் இடையே மிக பெரிய விரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த விரிசலுக்கு காரணமானவர்கள் ஒரு பெண்தான் என்பதை உன் மனதால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதை இப்பொழுது உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. தங்க பிள்ளையே, அவள் என்ன உறவாக இருந்தாலும் போகட்டும், ஆனால் உனக்கும் உன் வாழ்க்கை துணைவருக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனைகள் வருவதற்கு காரணமும் இந்த பெண்தான். எல்லா பிரச்சனைகளுக்கும் இவள் மட்டும்தான் காரணம். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டாக்குவதில் இவர்களுக்கு என்ன சந்தோஷமோ தெரியவில்லை. உன் அம்மா varahi பல முறை சொல்லி இருக்கின்றேன், அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைக்காதீர்கள் என்று. ஆனால் யாரும் திருந்துவதற்கு முயற்சியே செய்வதில்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதை பற்றி யோசிப்பதற்கு நேரமில்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், அதில் எவ்வளவு இன்பத்தையும் துன்பத்தையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்ற விஷயத்தை பற்றி சிந்திப்பதுதான் அவளுடைய அன்றாட வேலையாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த varahi அம்மா என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கணவர் அவர் மனதில் என்ன இருக்கின்றது, உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்ற விஷயத்தை உன் அம்மா நான் நன்றாக தெரிந்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா varahi என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை நான் கவனிக்காமல் இல்லை.
உன் வாழ்க்கையில் உனக்கும் உன் கணவருக்கும் இடையே ஒரு பெண் உங்கள் வாழ்க்கைக்குள் இவ்வளவு எளிதாக புகுந்து கலகத்தை மூட்டிவிட்டு பிரச்சனையை உண்டாக்கி உங்கள் இருவருக்கும் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருப்பது உன் அம்மா varahi நான் அறிந்து கொண்டுதான் இங்கு வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, இந்த காலத்தில் சில பேருக்கு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டாக்குவதே பொழப்பாகிவிட்டது. அடுத்தவர்கள் வாழ்க்கையை எப்படியாவது அழிக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் உள்ள நிம்மதியை எப்படி கெடுப்பது என்று திட்டம் தீட்டிக்கொண்டே இருப்பார்கள். என் குழந்தையே, தவறு செய்வது யாராக இருந்தாலும் உன் அம்மா varahi தண்டிக்காமல் விடமாட்டேன். என் அன்பு பிள்ளையின் கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீர் வீழ்ந்தாலும் உன் அம்மா varahi நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். என் குழந்தையே, தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பிரச்சனை, தன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் எதையுமே கவனிப்பதில்லை. என் தங்க பிள்ளையே, நான் சொல்கின்ற அந்த பெண் உன் வீட்டிற்குள்ளே இருந்து கொண்டு உனக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கின்றது. தான் செய்து கொண்டிருப்பதில் தவறு எதுவும் இல்லை என்றது போலவே வேஷமிட்டு என் குழந்தை நீ எது செய்தாலும் அதில் குறை சொல்வது, நீ செய்வதெல்லாம் தவறான செயல்கள்தான் என்றது போல சூழ்ச்சி செய்து பிரச்சனைகளை உண்டாக்குகின்றாள். என் பிள்ளையே, இதனால் உன் மனதில் எவ்வளவு வேதனையை நீ அனுபவித்துக் கொண்டிருப்பதை உன் அம்மா நான் நன்றாக புரிந்து கொண்டேன். என் தங்க பிள்ளையே, இந்த varahi அம்மா உன் குடும்பத்தில் ஒருத்தியாக உன் வீட்டில்தானே இருக்கின்றேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்படுகின்றாய்? என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உனக்கு எதிராக யாரெல்லாம் சதி செய்கின்றார்கள், சூழ்ச்சிகளை செய்து உன் மனதை காயப்படுத்துகின்றார்கள் என்று உன் தாய் varahi நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பெயரை கெடுத்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்து விட்டார்கள். என் குழந்தையே, உனக்கிருந்த ஒரு நல்ல கணவர், ஒரு நல்ல வாழ்க்கையை உன்னிடமிருந்து பறித்து விட்டார்கள். இந்த அளவிற்கு உனக்கு கெடுதல் செய்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு உன் மீது வன்மத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளவு கெட்ட எண்ணம் உள்ளவர்கள் என்ற விஷயத்தை உன் அம்மா varahi நான் நன்றாக புரிந்து கொண்டேன். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா varahi உனக்கு துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நினைத்து நீ கவலைப்படாதே. எல்லா பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொள்கின்றேன்.
என் குழந்தையே, உன் கணவருடைய மனதில் எந்த ஒரு தவறான எண்ணமும் கிடையாது. உன்னை பற்றி நல்ல விதமாகத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார். ஏதோ உன்னுடைய சந்தர்ப்பம், சூழ்நிலை, உன்னை சுற்றி இருப்பவர்கள் செய்த சதி என்ற விஷயம் அவரும் புரிந்து கொண்டார். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய நல்ல குணம், உன்னுடைய நேர்மை, உன்னுடைய தன்னடக்கம், யாருக்கும் எந்த கெடுதலையும் நீ நினைக்க மாட்டாய். உன்னுடைய செயல்கள் அனைத்தும் நன்றாகத்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை. என் குழந்தையே, நிச்சயமாக உன்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய், என் அம்மா varahi நம் வாழ்க்கையை காப்பாற்ற மாட்டார்களா? ஒரு பெண் என் வாழ்க்கையில் புகுந்து இவ்வளவு கஷ்டத்தை தருகின்றாளே, இவளுக்கெல்லாம் அழிவு காலமே கிடையாதா? நம் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் நிம்மதியாகவும் மாறிவிடாதா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நீ கலங்காதே. என் குழந்தையே, அவள் உனக்கு எதிராக செய்கின்ற சதி வேலைகளை உன் அம்மா வாராகியின் கண்களால் பார்க்க முடியவில்லை. தேவையில்லாத விஷயத்திலெல்லாம் தலையிடுவது, கணவன் மனைவிக்கு இடையே பேச வேண்டிய விஷயத்தை எல்லாம் ஒட்டு கேட்பது, இப்படிப்பட்ட அசிங்கத்தை செய்கின்ற போது என் குழந்தையே, இதை எப்படி என் வாயால் உனக்கு சொல்வது? இப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கும் அவளுக்கு இந்த varahi அம்மாவால் நிச்சயமாக தண்டனை கிடைத்தே தீரும். என் குழந்தையே, பெண்களுக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற போது நான் வந்து நிற்பேன். ஆனால் ஒரு பெண்ணே இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்க நினைத்தால் இந்த varahi ஒரு காலும் அவர்களை மன்னிக்கவே மாட்டேன். அவர்களுக்கு தண்டனை தராமல் விடமாட்டேன். என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் போது சர்வ நிச்சயமாக அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படும். அப்பொழுதுதான் நீ யார் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என் குழந்தை, நீ அப்பொழுது கூட நமக்கு எத்தனை துரோகம் செய்திருக்கின்றார்கள், இவர்களுக்கு ஏன் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் உடனே உதவி செய்வதற்கு முன்வரக்கூடியவள்தான் என் அன்பு குழந்தை. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயத்திலையுமே நீ விட்டு கொடுத்து போவதால் தான் உன்னை வாழ விடாமல் உன்னை துன்புறுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் எவ்வளவு எளிதாக உன் குடும்பத்திற்குள் குழப்பத்தை உண்டாக்கி விடுகின்றார்கள்.
என் அன்பு குழந்தையே, இவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்ற கஷ்டங்கள் சிறிதாக இருந்தால் உன் அம்மா இதை பெரிதாக நினைத்திருக்க மாட்டேன். அதை கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பேன். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடப்பதுதானே என்று அமைதியாக இருந்திருப்பேன். ஆனால் இவர்கள் உனக்கு செய்திருப்பது மிகவும் பெரிய பாவம். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடத்தப்பட்டிருக்கின்ற விஷயத்தை உன் அம்மா நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். என் குழந்தையே, உன் மனதை காயப்படுத்தி இருக்கின்றார்கள். உன் மனதிற்கு ஆறுதலாக இருந்தவர் உன் கணவர் மட்டும்தான். அவரையும் உன்னிடமிருந்து பிரிக்க திட்டமிட்டு காயை நகர்த்தி இருக்கின்றார்கள். இப்பொழுது உனக்கு ஆறுதலாக இருந்த ஒரே ஒரு ஜீவன், ஒரு உறவு, அதையும் உன்னிடமிருந்து பிரித்து விட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, அவர்கள் செய்த திட்டத்தில் வென்று விட்டார்கள் என்று நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் வெற்றி அடைந்தது நீ மட்டும்தான். ஏன் தெரியுமா? உன் கணவர் உன்னை வெறுக்கவும் இல்லை, உன்னை விட்டு பிரிய போவதும் இல்லை. உன்னோடு சேர்ந்து வாழ்வதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ பொறுத்தது போதும். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் நான் எப்படி எதிர்கொள்ளுவது? இருபக்கமும் என் உறவுகள்தான். எந்த பக்கம் நிற்க வேண்டும் என்று தெரியாமல் உன் கணவர் வருந்துகின்றார். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். யாருடைய வாழ்க்கையையும் யாரும் அழிக்கவே முடியாது. என் தங்கப் பிள்ளையே, நீ எப்பொழுதும் எல்லாவற்றையும் பொறுத்து போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. உன் மீது எந்த தவறும் இல்லை. நீ நேர்மையாகத்தான் இருக்கின்றாய் என்று உன் மனது உணர்கின்ற போது உன் மீது பழி சுமத்தியவர்களை நீ தட்டி கேட்க வேண்டும். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை நீ இழக்கக்கூடாது. என் பிள்ளையே, உனக்கு நீ நேர்மையாக இரு, அது போதும். என் குழந்தையே, கணவன் மனைவிக்கு இடையே இன்னொருவர் புகுந்து விளையாடுவதற்கு நீ எப்பொழுதும் அனுமதிக்காதே. தவறு என்று உனக்கு தெரிந்தால் நீ அதை தட்டி கேள். என் குழந்தையே, நாம் நம்பி வந்தவரே நம்மை கைவிட்டு விட்டாரே என்று கலங்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்.
நீ இழந்த வாழ்க்கை உன்னிடமே வந்து சேரும். உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நல்லபடியாக வாழப்போகின்றாய். இந்த varahi அம்மா உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உன் மனதிலுள்ள குழப்பங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. என் குழந்தையே, யாரெல்லாம் உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் சதி செய்கின்றார்களோ அவர்கள் முன்பு நீயும் உன் கணவரும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகின்றாய். என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செல்வமும் பெருக வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு காலம் தீர்க்க சுமங்கலியாக நீ வாழ வேண்டும். இந்த varahi அம்மாவின் அருள் உன் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும். ஓம் varahi தாயே போற்றி என்று சொல். நல்லதே நடக்கும். இனி உன் வெற்றியை தவிர்க்க எவராலும் முடியாது.